பத்தொன்பதாம் நூற்றாண்டில் இந்தியாவில், குறிப்பாக வங்காளத்தில் சமூக மாற்றங்களுக்காகவும் ஏழை எளிய மக்களின் உரிமைக்காகவும் போராடிய ஐரோப்பிய மிஷனரிகளில் அருட்தந்தை ஜேம்ஸ் லாங் மிக முக்கியமானவர். வங்காளத்தின் ஜேம்ஸ் லாங் என்று அழைக்கப்படும் இவர் ஒரு மத போதகராக இந்தியாவிற்கு வந்தாலும் வங்காள மொழி, இலக்கியம் மற்றும் மக்களின் நலனுக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டார். ஜேம்ஸ் லாங் ஆயிரத்தி எண்ணூற்று பதினான்காம் ஆண்டு அயர்லாந்தில் உள்ள பாண்டன் என்ற இடத்தில் பிறந்தார். தனது இருபத்து ஆறாவது வயதில் ஆயிரத்தி எண்ணூற்று நாற்பதாம் ஆண்டு search missionary society C M S மூலம் கல்கத்தாவிற்கு அனுப்பப்பட்டார். இந்தியாவில் காலடி வைத்தது முதல் அவர் தனது வாழ்நாளின் பெரும்பகுதியை வங்காள மக்களின் முன்னேற்றத்திற்காக செலவிட்டார். ஜேம்ஸ் லாங் வங்காள மொழியின் மீது மிகுந்த பற்று கொண்டிருந்தார். ஆங்கிலேயராக இருந்தாலும் உள்ளூர் மொழியான வங்காளத்தில் மக்கள் கல்வி கற்பதே சிறந்தது என்று அவர் நம்பினார். ஆங்கில கல்விக்கு இணையாக வங்காள மொழி கல்வியை ஊக்குவித்தார். கிராமப்புற பள்ளிகளை மேம்படுத்துவதிலும் தாய்மொழி மூலம் அறிவை புகட்டுவதிலும் முக்கிய பங்காற்றினார். வங்காள மொழியில் வெளிவந்த புத்தகங்கள், பத்திரிகைகள் மற்றும் பழமொழிகளை தொகுத்து ஆவணப்படுத்தினார். இவர் வெளியிட்ட ஐநூறு கேள்விகள் போன்ற தொகுப்புகள் இவரது ஆய்வுப் பணிக்கு சான்றாகும். வங்காள மக்களின் சமூக வாழ்க்கை மற்றும் வரலாற்றை பற்றி பல குறிப்புகளை எழுதினார். ஜேம்ஸ் லாங்கின் வாழ்க்கையில் மிக முக்கியமான நிகழ்வு இண்டிகோ கலவரம் அல்லது நீலச்சாய புரட்சியுடன் தொடர்புடையது. அக்காலத்தில் வங்காளத்தில் இருந்த ஐரோப்பிய பண்ணையார்கள் இந்திய விவசாயிகளை வற்புறுத்தி அவுரி பயிரிடச் செய்தனர். இதனால் விவசாயிகள் மிகுந்த சுரண்டலுக்கும் கொடுமைக்கும் ஆளானார்கள். தீனபந்து மித்ரா என்பவர் இந்த அநீதியை விளக்கி த இண்டிகோ பிளான்டிங் மிரர் என்ற நாடகத்தை வங்காள மொழியில் எழுதினார். விவசாயிகளின் வலியையும் வேதனையையும் வெளி உலகுக்கு கொண்டு வர ஜேம்ஸ் லாங் இந்த நாடகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்டார். இந்த ஆங்கில மொழிபெயர்ப்பு ஐரோப்பிய பண்ணையார்கள் மற்றும் ஆங்கிலேய அதிகாரிகளிடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. இதற்காக ஜேம்ஸ் லாங் மீது வழக்கு தொடரப்பட்டு அவருக்கு அபராதமும் ஒரு மாத சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டது. ஒரு ஐரோப்பியராக இருந்தும் சக ஐரோப்பியர்களின் அநீதியை எதிர்த்து இந்திய மக்களுக்காக சிறை சென்றது அவரை மக்கள் மனதில் உயர்ந்த இடத்தில் வைத்தது. ஜேம்ஸ் லாங் மதத்தை பரப்பும் பணியை விட மக்களின் சமூக நலனில் அதிக அக்கறை காட்டினார். அவர் ஜாதி மதம் பாராமல் அனைத்து மக்களுடனும் பழகினார். குறிப்பாக கிராமப்புற ஏழை மக்களின் துயரங்களை போக்க குரல் கொடுத்தார். ஐரோப்பியர்களின் இனவெறி மனப்பான்மையை கடுமையாக எதிர்த்தார். அவர் ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தி இரண்டில் ஓய்வு பெற்றுச் செல்லும் வரை ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாகவே ஒலித்தார். இந்தியாவிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு அவர் ரஷ்யாவிற்கு பயணம் செய்தார். ரஷ்யாவில் நிலவிய சமூக சீர்திருத்தங்கள் மற்றும் மத்திய ஆசியாவில் ரஷ்யாவின் விரிவாக்கம் ஆகியவை குறித்தும் அவர் கவனம் செலுத்தினார். ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்து ஏழாம் ஆண்டு அவர் மறைந்தார். அருட்தந்தை ஜேம்ஸ் லாங் ஒரு மிஷனரியாக மட்டுமல்லாமல் ஒரு சமூக சீர்திருத்தவாதியாகவும் கல்வியாளராகவும் மனித உரிமை போராளியாகவும் வாழ்ந்தார். இந்திய மக்களுக்காக தன் இனத்தவர்களையே எதிர்த்து நின்ற அவரது துணிச்சல் வரலாற்று சிறப்புமிக்கது. இன்றும் கொல்கத்தாவில் உள்ள ஒரு சாலைக்கு ஜேம்ஸ் லோங் சாரணி என்று பெயரிடப்பட்டிருப்பது வங்காள மக்கள் அவர் மீது வைத்துள்ள மாறாத அன்பிற்கும் மரியாதைக்கும் சான்றாகும்.